சிவா தம்பி, உங்க அம்மாவை கூட்டிட்டு போங்க. வந்த நேரத்துல இருந்து இதே தான் கேட்டுட்டு இருக்காங்க. அடிபட்ட அவனே அவன் செஞ்சது தப்பு தான் அப்படின்னு சொல்லும் போது அதெல்லாம் கேட்காம மாறி மாறி அதையே கேட்காங்க.
அதையே கேட்கறதுக்கு நான் என்ன பைத்தியமா?
பைத்தியம் தாண்டி, நீ பைத்தியம் தான். வந்த நேரத்துல இருந்து அதே தான் சொல்லிட்டு இருக்க, பைத்தியக்காரி. ஆமா kuruvamma, பைத்தியம் தான் போல அவ. இவ இந்த நிலை நிப்பான்னு தெரிஞ்சிருந்தா நான் இவளுக்கு வழியே சொல்லியிருக்க மாட்டேனே. அப்படி ஒரு ஆள் இங்க இல்லையேன்னு சொல்லியிருப்பேனே. என் பிள்ளைய நானே காட்டி கொடுத்த மாதிரி ஆகி போச்சே. என்ன kuruvamma சொல்லுத? நம்ம சொல்லலைனாலும் வேற யார்ட்டா கேட்டு தெரிஞ்சுக்கிறதான் போறா.
உன் புள்ளைய சொல்ல சொல்லு, அவ எதுக்கு என் புள்ளைய தெரிஞ்சிருந்தும் தெரியாதுன்னு சொன்னான்னு. ஏய் திவ்யா, ஏண்டி மறைஞ்சு நிக்க, வெளிய வாடி.
ஓஹோ, ஏ குரு, அவ கூப்பிட்டு இவ மறைஞ்சு நிக்கானா? அப்போ அவ தப்பு செஞ்சிருக்காதான் போலயே. அப்ப நீ போய் பாத்தியோ? பேச வந்துட்டா, என்ன யாதுன்னு தெரியாமே. என்ன குரு சொல்ற? பிறகு அவ வந்த நேரத்துல இருந்து என்ன நியாயமாக பேசிக்கிட்டு இருக்கா? என்ன பேசணும்னே தெரியாம அவ நாய் மாதிரி வந்ததுல இருந்து குலைச்சிட்டு தான் இருக்கா. ஆமா அண்ணே, இவ ஏன் இப்படி நாய் மாதிரி குலைக்கா இருக்கும்? மூஞ்சி வர வர ரண கொடூரமெல்லாம் மாறுது.
ஏண்டி என் புள்ளைய தெரியாதுன்னு சொன்ன அன்னைக்கு? பதில் சொல்லுடி.
என்ன பதில் சொல்லணும்னு நினைக்கீங்க? அவெல்லாம் பதில் சொல்ல மாட்டா. என் பிள்ளைக்கு உன் பிள்ளையே தெரியாது, அதனால அவ தெரியாதுன்னு தான் சொல்லுவா.
என்னது, என் புள்ளைய உன் மவளுக்கு தெரியாதா? என் புள்ளைய உனக்கு தெரியுமா? அந்த நிச்சயதார்த்த வீட்டுல நீ பாத்தியா?
ஆமா,
அப்போ உனக்கு தெரிஞ்சிருக்கும் போது அவ ஏன் தெரியாதுன்னு சொன்னா? என் புள்ள உன் புள்ள பின்னாடி சுத்தி இருக்கான் தானே, அப்புறம் எப்படி தெரியாதுன்னு சொல்லுவா?
பின்னாடி சுத்தி இருக்கான், முன்னாடி வந்தான், பார்த்திருக்கான், பேசுனான், இதெல்லாம் வச்சு தெரியும்னு சொல்ல முடியாது. என் பிள்ளைக்கு அவனை தெரியாது. பின்னாடி சுத்துனாங்கிறதுக்காகலாம் அவனை தெரியும்னு அவ சொல்ல மாட்டா. அதான் என் பிள்ளை தெரியாதுன்னு சொல்லியிருக்கு. உன் பிள்ளை இத்தனை பேர் முன்னாடி நான் அவளை தான் கட்டிக்க போறேன் அப்படின்னு தைரியமா சொல்றான். ஏன் அப்படி சொல்றான்? ஏன்னா அவன் ஆம்பளை. ஆம்பளை பிள்ளை தைரியமா தான் சொல்லும். ஆனா எனக்கு பொட்ட பிள்ளை, என் பிள்ளை தெரியாத ஆம்பளையால எப்படி தெரியும்னு சொல்லுவா? பார்த்த ஆளெல்லாம் தெரியும் தெரியும்னு சொல்ல முடியாது. அவ சொல்லையும் மாட்டா.
ஏன் தெரியும்னு சொல்ல மாட்டா? என் புள்ள உன் மவளை அவ தான் பொண்டாட்டிங்க, அப்போ பழக்கம் இல்லாமையா சொல்லுவான்?
என்ன பழக்கம் அப்படி இப்படின்னு சொல்றா? அவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன பழக்கம் இருக்கும்? என்ன பழக்கம் இருக்கும்னு தெரியலையே. அதை விளக்கமும் சொல்ல மாட்டேங்க அவள. என்ன விளக்கமா இருக்கும்? நம்மளும் அப்பளை வச்சு காதை தீட்டி வச்சுட்டு நிக்கும். எல்லாம் புரியாத மாதிரியே பேசுதுங்க. அத குரு கிட்ட கேட்க போனாலும் அவ என்னடா எரிஞ்சு விழுதா. சரி, என்னன்னு தான் கேட்போம். குரு, நீ எப்ப வந்த? அவளுக்கு என்ன பழக்கம் இருக்குன்னு சொன்னல, அப்பவே வந்துட்டேன். இல்ல, அவன் சொல்லிக்கிட்டு இருந்தால அதான் நான் கேட்டுட்டு இருந்தேன். ஏதோ காட்டை தீட்டி வச்சுக்கிட்டு நிக்கேன் அப்படின்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. அதுவா, சரியா காதுல விழலன்னு சொன்னேன். ஓஹோ,
உன் பிள்ளை என் பிள்ளைய நினைச்சு 1000 கற்பனை பண்ணி வச்சிருப்பான். அதுக்கு என் புள்ள சரின்னு சொல்லணும்னு எந்த அவசியமும் இல்லையே.
எந்த அளவுக்கு உன் மாவா என் புள்ளைய மயக்கி போட்டிருக்கா பாத்தியா?
இவ்வளவு ஆட்களுக்கு மத்தியில கூச்சமே இல்லாம அவளை தான் கட்டிக்க போறேன், அவ தான் என் பொண்டாட்டிங்க. அப்ப எந்த அளவுக்கு உன் மாவா என் பிள்ளைய மயக்கிருப்பா? நான் தான் பார்த்தேனே கோயில்ல அவ மினுக்கிட்டு அலைஞ்சத. ஏதோ பெரிய மகாராஜா வீட்டு புள்ள மாதிரிலாம் அலைஞ்சா. எப்படிலாம் உன் மாவா அந்த நிச்சயதார்த்த வீட்டுல மினுக்கிக்கிட்டு அலைஞ்சாலோ அதை கண்டு என் மாவன் உன் மாவளை பார்த்து மயங்கியிருக்கான்.
ஓ, இருக்கும் இருக்கும், மினிக்கிட்டு அலைஞ்சிருப்பா. அழகா வேற இருக்கால்ல, மினிக்கிட்டு தான் அலைஞ்சிருப்பா. இத kuruvamma கிட்ட சொல்லி வயிறறிய வைக்கணுமே. ஆனா எப்படி சொல்றது? ஐடியா வந்துட்டு. ஏய் kuruvamma, இந்த வாரண்டி. என்னடி kuruvamma இவ எப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கா? ஒரு 4 பொம்பளை சேர்ந்து இவளை அடிச்சு விரட்ட கூடாதாங்க? நம்ம வீட்டு பிள்ளைய பார்த்து மினுக்கி தலைதான் அப்படி இப்படிங்க. அதுவும் சரிதான். வா, நம்ம 3 பேர் இருக்கோம், வெள்ளையம்மாளையும் கூட்டிக்கிடும். நம்ம 4 பேரும் சேர்ந்து அவளை அடிப்போம் வா. என்னது நானுமா? நான் ஏன் வரேன்? நீ என்ன நினைச்சிருப்பன்னு எனக்கு தெரியும். நீ என்ன பேசாமனு போய் கேளு போ. சரி.
உன் மாவா என் பிள்ளைய பார்த்திருப்பா, பார்த்ததும் பெரிய இடத்து பையன் தெரிஞ்சிருந்திருக்கும் அவளுக்கு. அதான் அவ அவனை வளைச்சு போட்டுட்டா.
அம்மா அம்மா என்ன பேசுறீங்க? ஏய், யார பார்த்து என்ன பேசிட்டு இருக்க? என் புள்ளைய நான் அப்படி வளர்க்கல. நீ பொம்பளைங்க போய் தான் இவ்வளவு அமைதியா பேசிட்டு இருக்கேன். இதே நீ நிக்க இடத்துல ஒரு ஆம்பளை நின்னாம்னா இங்க நடக்கிறதே வேறையா இருக்கும். சிவா, உன் அம்மைய கூட்டிட்டு போ.
உண்மையை சொன்னா கசக்கதான் செய்யும்.
என்ன உண்மை சொல்லிட்ட? அத சொன்ன உடனே எனக்கு கசக்குதுங்க. வந்த நேரத்துல இருந்து வாயில வந்ததுதான் பேசிட்டு இருக்க, சொன்னதே தான் சொல்லிட்டு இருக்க. அவ ஏன் தெரியாதுன்னு சொன்னா, அவ ஏன் தெரியாதுன்னு சொன்னா, தெரியாதவங்கள தெரியாதுன்னு தான் சொல்ல முடியும்.
அந்த நிச்சயதார்த்த வீட்டுல அவ மினுக்கிக்கிட்டு அலைஞ்சால, அப்போ என் பிள்ளை அவ பின்னாடியே அலைஞ்சிருப்பானே. அப்பமெல்லாம் இவன் யாருன்னு தெரிஞ்சவன் காலேஜ்ல போலீஸ்காரன் பிடிக்கும் போது இவன் யாருன்னு அவளுக்கு சொல்ல தெரியலையோ? நம்புற மாதிரியா பேசுற நீ?
அம்மா பைத்தியமாமா நீங்க? நான் இவ்வளவு சொல்றேன், என் மேலதான் தப்பு இருக்கு, நான் தான் அவ பின்னாடி போனா அவளுக்கு நான் யாருன்னே அப்போ தெரியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்க சொன்னதே சொல்லிட்டு இருக்கீங்க.
அப்போ அவளுக்கு தெரியாதா? அப்ப இப்போ தெரியுமா அவளுக்கு?
இப்பவும் அவளுக்கு என்ன தெரியாதுமா. ஏமா பிரச்சனை பண்றீங்க?
என்னக்கா அந்த பையன் எப்படி சொல்லுதான்? நம்ம பிள்ளைக்கு தெரிஞ்சிருந்தும் நம்ம பிள்ளைய காட்டி கொடுக்க கூடாதுங்கிறதுக்காக அவளுக்கு இப்பவும் அவன் யாருன்னு தெரியாதுன்னு தான் சொல்றான். நல்ல பையன் என்னக்கா? என்னடி பண்ண சொல்லுத? இவன் எந்த நாள்ல நிக்கால? தெரியாமையாடா கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற அவளை? யார்கிட்டடா நடிக்கிற நீ? பொய் சொல்றேன்னு காதலிய காப்பாத்துறியோ? ஏ திவ்யா, அன்னைக்கு போலீஸ் கேட்டதுக்கு அவன் யாருன்னே தெரியலன்னு சொல்லிட்டேன். ஆனா இப்போ உனக்கு தெரியும் தானே? எல்லாருக்கும் முன்னாடியும் தைரியமா சொல்லிரு பாப்போம், என் புள்ளைய உனக்கு தெரியும்னு.
என்னம்மா பேசுறீங்க?
நான் சரியா தாண்டா பேசுறேன். அவளை உன்னை தெரியும்னு சொல்ல சொல்லு பாப்போம்.
அவ என்ன தெரியும்னு சொன்னா எந்த மறுப்பும் இல்லாம எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருவீங்களா?
முதல்ல அவளை சொல்ல சொல்லுடா. ஏ திவ்யா சொல்லுடி.
திவ்யா வேண்டாம். அம்மா நான் தெரியும்னு சொல்றேம்மா. அவனே உன்னை காட்டி கொடுக்க கூடாதுன்னு நினைக்கிறான்டி. நீ ஏண்டி தெரியும்னு சொல்ல போற? அம்மா அதெல்லாம் அப்பா பாத்துக்கிடுவாங்க, நீ சும்மா இருமா.
அவ சொல்ல மாட்டா.
நான் கேட்டதுக்கு அவ இப்போ உண்மையை சொல்லலைன்னா அவளை இப்போ நான் எல்லாருக்கும் முன்னாடி அசிங்கப்படுத்திடுவேன்.
ஏய்
அத்தை, நீயும் வந்துட்டியா? அப்படி சொல்லாதீங்க. நீங்க ஒரு பொண்ணா இருந்துகிட்டு இன்னொரு பொண்ணை பார்த்து இப்படி பேசுறது ரொம்ப தப்பு.
இவ யாரு புதுசா ஒருத்தி வந்திருக்கா? சரியான ராங்கி பிடிச்சவளா இருப்பா போலயே. ஏ குரு, இவ யாரு புதுசா ஒருத்தி வந்திருக்கா? அங்க நிக்காமல அவன் பொண்டாட்டி அவ. என்ன சொல்ற குரு, பொண்டாட்டி வச்சுக்கிட்டே தான் திவ்யாவா ஆசைப்பட்டானாமா அவன்? ஏ கூறு கட்டவளே, அந்த சிவப்பு சட்டை போட்டுக்கானே அவன் பொண்டாட்டி அவ. ஓ அப்படியா? அப்படித்தான் போ. ம் சரி சரி, இன்னும் கேட்டு வரேன். நீ கேட்டது போதும், வீட்டை பார்த்து போ. ஏண்டி குரு அப்படி சொல்லுது? நேராயிட்டு உன் மருமக தேடுவா போ. அப்படி என்னடி நேரமாயிட்டு? சண்டையை எப்படி பாதியில விட்டுட்டு போனா எனக்கு நிம்மதியா இருக்குமா? இல்ல எனக்கு தூக்கம் தான் வருமா? நீ வீட்டுக்கு போகலன்னா உன் மருமக கங்கா சண்டைக்கு நிப்பா, பரவாயில்லையா? அதுவும் சரிதான். அவ அன்னைக்கே நேரத்துக்கு வரலன்னா சோறு கிடைக்காதுனால சரி போறேன். ஏ பிச்சு வாரியா? வாரேன் வாரேன், நானும் வாரேன். மனசே கேட்க மாட்டேங்குது, பாதியிலே போக சொல்லிட்டாளே. போ போறேன்டி பிச்சு, நீ வேற கத்தாத.
சொல்ல வந்துட்டா. நீயும் அவள மாதிரி தானே? அனாத நாய என் புள்ளையே மயக்கிட்டியே. அவனும் மயங்கி போய் எங்கேயோ இருந்த அனாதைய கூட்டிட்டு வந்துட்டான். என்னக்காவா அந்த பிள்ளை இந்த பேச்சு பேசுதா? என்ன பேச்சு பேசுதா பாருடி, அரக்கி மரல பேசுதா. அந்த பிள்ளை எப்படிதான் சமாளிக்கால தெரியலையே.
அம்மா, இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுனீங்க நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்றது அப்படி சொல்லாதங்கன்னு. அவ ஒண்ணும் யாரும் இல்லாதவா இல்ல, அவளுக்கு புருஷன் நான் இருக்கேன்.
இவளனா நீ பேச விட மாட்டேங்கிற, அவ எவானே தெரியல, அவளையும் பேச விட மாட்டேங்க.
அம்மா, அவ யாருன்னு தெரியுமா? அதெல்லாம் தெரிஞ்சா நீங்க எதுவுமே பேச மாட்டீங்க அவளை பத்தி.
தம்பி வேண்டாம் தம்பி.
எப்படி பேசுறாங்க பாருங்க அண்ணி. அவ யாருன்னு தெரியாம எப்படி பேசுறாங்க பாருங்க. கஷ்டமா இருக்கு அண்ணி. ஈவு இறக்கம் இல்லாம நாக்குல நரம்பு இல்லாம பேசுறாங்க அண்ணி.
ஏ வினோத், அப்படி என்னடா செஞ்சிட்டா? அதெல்லாம் தெரிஞ்சா நான் எதுவுமே பேச மாட்டேன்னு சொல்ற? யாருடா அவ?
அம்மா, அவ யாரோ இல்ல, என் பொண்டாட்டி ஆக போறவா. பின்ன நான் எப்படி பேச விடுவேன்?
மறுபடி மறுபடியும் அவ தான் உன் பொண்டாட்டின்னு சொல்லிக்கிட்டு இருக்காத. உனக்கு நான் எப்பேற்பட்ட பொண்ணு பார்த்து வச்சிருக்கேன் தெரியுமா? நம்மளை விட அவங்க ஸ்டேட்டஸ்ல பல மடங்கு அதிகம். நான் அப்படி ஸ்டேட்டஸ்ல உள்ள பொண்ணு பார்த்து வச்சிருக்கேன். நீ என்னடனா கேவலம் இந்த மளிகை கடைக்காரன் மாவளை பார்த்துருக்க. என் வீட்டுக்கு இந்த மளிகை கடைக்காரன் பொண்ணு வரதை நான் என்னைக்கும் சம்மதிக்க மாட்டேன், வரையும் விட மாட்டேன். அதையும் மீறி நீ கூட்டிட்டு வரணும்னு நினைச்ச நான் செத்ததுக்கு அப்புறம் தான் அது நடக்கும்.
நீயே என் வீட்டு வாசல்ல வந்து நின்னு கேட்டாலும் என் பொண்ணை நான் உன் வீட்டுக்கு கட்டி கொடுக்க மாட்டேன். நீ என்ன சொல்றது? நானே சொல்றேன். நீயே என் வீட்டு வாசல்ல வந்து நின்னு கேட்டாலும் என் பொண்ணை நான் உன் பிள்ளைக்கு என்னைக்கும் கட்டி கொடுக்க மாட்டேன். அப்படி சொல்லாதீங்க மாமா. என் முடிவுல எந்த மாற்றமும் இல்ல. அப்படி சொல்லாதீங்க மாமா.
ஏய் வினோத்,
நான் அவ இல்லைன்னா செத்துருவேன் மாமா.
ஐயோ vinod, divya வேண்டாமா, பாவமா அவரு. தெரியுமா எனக்கும் தம்பி பாவம்தான். என்னம்மா பண்றது? எனக்காக எவ்வளவு கஷ்டப்படுவா வினோத். என்னை மன்னிச்சிரு வினோத்.
ஏன் கால்லெல்லாம் விழாத. நான் ஆஃப்டர் ஆல் ஒரு மளிகை கடைக்காரன் தானே. இந்த மளிகை கடைக்காரன் வீட்டுல நீ பொண்ணு எடுக்கணும்னு நினைக்காத. இந்த மளிகை கடைக்காரன் பொண்ணு தரமாட்டான். உன்ன மாதிரி ஸ்டேட்டஸ் உள்ளவனுக்கு பொண்ணு தரமாட்டான். மாமா ப்ளீஸ் மாமா, எங்க அம்மா செஞ்ச தப்புக்கு நான் மன்னிப்பு கேட்கிறேன் மாமா.
என்னடா செஞ்சிட்டு இருக்க? என்ன பிச்சை கேட்டுட்டு நிக்கியா அவன்கிட்ட?
ஆமாம்மா, என் வாழ்க்கை பிச்சை கேட்டுட்டு நிக்கம்மா.
ஐயோ வினோத், ஏன் வினோத் எனக்காக இவ்வளவு கஷ்டப்படுற? ஏய் எந்திரிச்சு வா.
மாமா மாமா பேசுங்க மாமா.
ஏய் எந்திரி நீ ஃபர்ஸ்ட்.
மாமா எனக்கு சரின்னு சொல்ற வரைக்கும் நான் எந்திக்க மாட்டேன்.
எந்திக்கியா இல்லையா நீ? கண்டவன் கால்லையும் விழுந்துகிட்டு.
சிவா தம்பி, உங்க தம்பியை கூட்டிட்டு போங்க. மாட்டேன் மாமா, பதில் சொல்லுங்க மாமா, சரின்னு சொல்லுங்க மாமா. அவ இல்லாத வாழ்க்கை என்னால் நினைச்சு கூட பார்க்க முடியாது மாமா. புரிஞ்சுக்கோங்க மாமா ப்ளீஸ். என்கிட்ட சொல்லாத, உங்க அம்மா கிட்ட சொல்லு. தள்ளி போங்க, என் தம்பியை நான் கூப்பிடட்டும். அழாத வினோத், வா நம்ம அங்கிள்கிட்ட பிறகு பேசிக்கலாம். நான் வரமாட்டேனே மாமா, சரின்னு சொல்ற வரைக்கும் நான் வரமாட்டேனே.
ஏய் பிச்சை எடுத்தது போதும்டா, எந்திரிங்க தம்பி.
அண்ணி நீங்களாவது சொல்லுங்க அண்ணி, மாமாவை சரின்னு சொல்ல சொல்லுங்க அண்ணி.
அப்பா.
ரம்யா, இந்த விஷயத்துல நீ தலையிடாதம்மா.
என்னப்பா நீங்களும்?
உன் அத்தை என்னெல்லாம் பேசுனாங்கன்னு தெரியுமா என் பொண்ணு? நீயும் கேட்டாதானே. நான் எப்படிம்மா சரின்னு சொல்லுவேன்? அவங்க செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்கணும். என்கிட்ட கேட்க வேண்டாம், என் பிள்ளைகிட்ட கேட்கணும். ஏன்னா என் பிள்ளைய இத்தனை பேருக்கு முன்னாடி அவமானப்படுத்தியிருக்காங்க. அதனால அவகிட்ட மன்னிப்பு கேட்கறது தான் சரி. மன்னிப்பு கேட்க சொல்லு, அப்புறம் பாக்குறேன் சரின்னு சொல்லணுமா வேண்டாமான்னு.
அத்தை. என்ன அவகிட்ட நான் மன்னிப்பு கேட்கணுமோ? அத்தை, நம்ம வீட்டு பிள்ளை வாழ்க்கை அத்தை. அவங்களுக்காகவோ இல்ல அவளுக்காகவோ நான் கேட்க சொல்லல. உங்க பிள்ளைய பாருங்க அத்தை. உங்களுக்கு இதை பத்தி தெரியுமான்னு தெரியல. அவளை பார்க்க முடியலனாலே அவர் நொடிஞ்சு போயிருவார் அத்தை. ஓ, அப்ப எல்லாம் உங்களுக்கு தெரியும்னு என்கிட்ட என்ன நடிப்பு நடிச்சிருக்கிய நீங்க? அவ இல்லைன்னு செத்துருவார் அத்தை. மத்தவங்களுக்காக மனசிறங்கலனாலும் உங்க பிள்ளைக்காகவாது மனசிறங்குங்க அத்தை. மன்னிப்புங்கிற ஒரு வார்த்தை கேட்கறதுனால நம்ம ஒன்றும் குறைஞ்சு போயிட மாட்டோம் அத்தை. நம்ம சைடும் தப்பு இருக்குல்ல அத்தை. அதனால தயவு செஞ்சு கேளுங்க அத்தை. தம்பிக்காக கேளுங்க அத்தை. ஏ அனாத நாயே, எல்லாம் ஒன்னால தாண்டி சனிய மாதிரி வீட்டுக்குள்ள வந்த. இப்போ என் வீடே சின்ன பின்னமாய் கிடக்கு. எல்லாம் ஒன்னால தாண்டி.
அம்மா என்னம்மா பேசுறீங்க?
ஆமாண்டா, எல்லாம் உங்களால தானே. அந்தா அவன்கிட்ட பிச்சை கேட்டு நிக்கானே, அதுவும் உங்களால தானே. எல்லாம் இவ வந்த நேரம் தான், எல்லாமே இவளால தான். அத்தை, இவ்வளவு நேரம் உன்னை பேச விட்டதே தப்பு. நீ எனக்கு புத்தி சொல்ல வந்துட்டேனே. அனாத கழுத,
அம்மா
தரித்திரம் பிடிச்சவள. நீ எங்க வீட்டுக்கு வந்ததுல இருந்தே ஒரு நிம்மதி கிடையாது. பிறக்கும் போதே அப்பா அம்மாவை முழுங்கிட்டு பிறந்தவ தானே நீ. அத்தை அப்படி சொல்லாதீங்க அத்தை.
அம்மா என்னம்மா பேசுறீங்க?
சரி, உனக்கு அம்மா அப்பா தான் இல்ல, கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமாவது ஒரு குடும்பமா இருக்கியா? அதுக்கும் வழி இல்ல.
என்னத்த சொல்றீங்க? உன்னால ஒரு குழந்தை கூட பெத்து தர முடியாத மலடி தானடி நீ.
அம்மா, உங்களை நான் அம்மானு கூட பார்க்க மாட்டேன்.
என்ன ஏத்த அப்படி பேசுனீங்க? நான் மலடி இல்லத்த. நீ மலடி தாண்டி. 2 வருஷமா குழந்தை இல்லைன்னா அதுக்கு பேர் என்ன? அத்தை என்னடா சொன்ன? என்ன?
உங்களை நான் அம்மானு கூட பார்க்க மாட்டேன். இங்கேயே உங்களை. ஐயோ ரம்யா, ரம்யா,
ஐயோ என் பிள்ளைக்கு என்னாச்சு? ஐயோ ரம்யாக்கா, திவ்யா தண்ணி எடுத்துட்டு வா. ஆ சரிம்மா.
ஏ ஏ என்னடி ஆச்சு உனக்கு? ரம்யா, ஐயோ என் பொண்டாட்டிக்கு என்னாச்சு? ராணி தண்ணி எடுத்துட்டு வா.
சீக்கிரம் கொண்டாடி. ஆ இந்தாங்கம்மா. ரம்யா, ரம்யா எந்திரிமா.
ரம்யா எந்திரிடி. என்னடி ஆச்சு உனக்கு? எந்திரிடி. தம்பி ரம்யா ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போங்க, லேட் பண்ணாதீங்க. அவளுக்கு என்னன்னு தெரியல.
ஆமா தம்பி, என்னன்னு தெரியல, எந்திரிக்கவே மாட்டேங்க.
அண்ணே சீக்கிரமா தூக்குங்கண்ணே. அழாதீங்க அண்ணே, அன்னைக்கு ஒண்ணும் ஆகாது. அங்க என்ன பிரச்சனையோ தெரியலையே. என்ன தம்பி ஆச்சு? ரம்யா மயங்கி கீழே விழுந்துட்டானே. அப்படியா? தூக்கிட்டு வாங்க தம்பி. தம்பி சீக்கிரமா வாங்க, என் வண்டியிலே ஹாஸ்பிட்டல் போயிடலாம். சரிண்ணே. என்னங்க சிவா வீட்டுல எல்லாரும் வந்திருக்காங்க? அதான் பெரிய பொண்ணு நானும் பாத்துட்டு இருக்கேன். என்ன பிரச்சனையா இருக்கும்னு தெரியலையே. எங்க அம்மா ஒரு போன் கூட பண்ணி சொல்லாம இருந்துட்டாங்களே. என்ன மாப்பிள்ள அங்க என்னாச்சு? என்னன்னு தெரியல மச்சான், ரம்யா கீழே விழுந்துட்டாங்க. அதான் அவங்கள ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறோம். என்ன மாப்பிள்ள சொல்றீங்க? ஆமா மச்சான். நானும் வரட்டா? வேண்டாம் மச்சான், நீங்க இருங்க, நான் கூட்டிட்டு போயிட்டு வரேன். ரம்யா எந்திரிடி, என்னாச்சுடி உனக்கு? கண்ணு திறந்து பாரு ரம்யா. அண்ணா சீக்கிரமா வாங்க.
பாதியிலே சண்டையை விட்டுட்டு வந்தாச்சு. என்ன நடந்துச்சோ தெரியலையே. என்னடி பிச்சு, இந்த வண்டி இப்பதானே ஊருக்குள்ள போச்சு, மறுபடியும் வேகமா வெளியே போகுது, என்னன்னு தெரியலையே.
சாணியம் முடிச்சவா வீட்டில் தான் இத்தனை நாள் உடம்பு சரியில்லாம எந்திக்க முடியாம கிடந்தா. இங்க வந்து எல்லாருக்கும் மத்தியில நான் பேசுனதுனால தான் இவ மயங்கி கீழே விழுந்த மாதிரி நடிச்சிட்டா. என்ன எழவோ தெரியல. இவனும் சும்மாவே நீ அவளை பேச விட மாட்டானுவன். இதுல நான் பேசுனதுனால தான் இவ கீழே விழுந்திருக்கா. அப்படின்னா என்ன உண்டு இல்லாம ஆக்கிடுவானோல. சரி என்னன்னு தான் போய் பார்ப்போம், உயிரோட இருக்காளா இல்லையான்னு. சை, கத்தி கத்தி பேசியே என் தலைலாம் வலிக்குது, பயங்கரமா வலிக்குதே. ஆ ஆ தலை ரொம்ப வலிக்குதே. எந்த ஹாஸ்பிட்டல் தானே? சரி போய் ரிசப்ஷன்ல கேட்போம். அண்ணா நிக்கானுவ.
கவலைப்படாதீங்க அண்ணே, அன்னைக்கு ஒன்றும் ஆகாது. எனக்கு பயமா இருக்கு வினோத். ஏற்கனவே உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு இருந்தா, அதான் என்னமோ ஏதோன்னு பயமா இருக்கு. அப்படிலாம் ஒன்றும் ஆகாது தம்பி.
இப்போ அவனுக்கிட்ட போலாமா வேண்டாமா? அவளுக்கு என்னன்னு கேட்கணும்னு தோணுது. ஆனா இவனும் ஹாஸ்பிட்டல்னு கூட பார்க்க மாட்டானோல, என்னை திட்டி தீத்துருவானோல. ஒருத்தனா பேசுவான், ரெண்டு பேரும்லாம் என்னைய பேசிவிடுவானுவ. சரி போய் கேட்போம். இனி என்ன செஞ்சிருவானுவ? நான் யாரு? அவனோட அம்மா வேதநாயகி. இவனுக்கெல்லாம் பயப்படணுமா என்ன?
தம்பி, டாக்டர் வந்துட்டாங்க. டாக்டர், என் வைஃப் எப்படி இருக்கா?
மிஸ்டர் சிவா, உங்களை நான் அன்னைக்கு ரிப்போர்ட் வாங்கிட்டு போங்கன்னு சொன்னேனே, நீங்க ஏன் வாங்க வரல?
டாக்டர், அதை நான் மறந்துட்டேன். அம்மாக்கு உடம்பு சரியில்லாம போச்சு, அதான் என்னால வந்து வாங்க முடியல.
இதெல்லாமா மறப்பீங்க?
ஏன் டாக்டர், ஏதாவது சீரியஸா?
ஆமா மிஸ்டர் சிவா.
நினைச்சேன் இவன் நோய் தான் எடுத்துட்டு வந்திருக்கான்னு நான் நினைச்சேன். அதே மாதிரி டாக்டரும் சொல்லிட்டாங்க.
என் வைஃப்க்கு என்ன டாக்டர்?
நீங்க ரிப்போர்ட் வாங்கியிருந்தீங்கன்னா அதுலயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
என்ன டாக்டர் சொல்றீங்க?
பயப்படாதீங்க மிஸ்டர் சிவா, உங்க வைஃப் கர்ப்பமா இருக்காங்க.
என்ன டாக்டர் சொல்றீங்க?
ஆமா மிஸ்டர் சிவா, அவங்க கர்ப்பமா இருக்காங்கன்னு சொன்னேன்.
அண்ணே வாழ்த்துக்கள்ண்ணே. தேங்க்ஸ்டா. வாழ்த்துக்கள் தம்பி. Thanks அண்ணே.
மிஸ்டர் சிவா.
ஆ சொல்லுங்க டாக்டர்.
நீங்க ஏன் இவ்வளவு அசால்ட்டா இருந்துட்டீங்க?
என்னாச்சு டாக்டர்?
அவங்க ரொம்ப வீக்கா இருக்காங்க, இனிமே இப்படி இருக்காதீங்க. அவங்கள ரொம்ப கேர்ஃபுல்லா பாத்துக்கோங்க. ஏன்னா அவங்க ஒரு உயிர் இல்ல, 3 உயிர்.
என்ன டாக்டர் சொல்றீங்க?
ஆமா மிஸ்டர் சிவா, உங்களுக்கு ரெட்டை குழந்தைங்க.
என்னது ட்வின்ஸா?
ஆமா மிஸ்டர் சிவா, அவங்கள ரொம்ப கவனமா பாத்துக்கோங்க.
சரி டாக்டர்.
கரெக்டா செக்கப்க்கு கூட்டிட்டு வந்துருங்க.
சரி டாக்டர். என் வைஃப் கண் முழிச்சிட்டாளா? இன்னைக்கே கூட்டிட்டு போயிடலாமா?
ஆமா மிஸ்டர் சிவா, என்னைக்கே கூட்டிட்டு போயிடலாம்.
சரி, நான் போய் பாக்குறேன்.
இருங்க மிஸ்டர் சிவா, அவங்க இன்னும் கண் முழிக்கல. அவங்க கண் முழிச்சது நீங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடலாம்.
ம் சரி டாக்டர். அண்ணே, ரெட்ட குழந்தை, நான் சித்தப்பா ஆயிட்டேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணே.
சிவா,
ஏன் இங்க வந்தீங்க? அவ இருக்காளா இல்லையான்னு பார்க்க வந்தீங்களா?
ஏன்டா அம்மாவை எப்படி பேசுற?
எது அம்மாவா? அது எப்படி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்க பேசுனதெல்லாம் நாங்க மறந்துட்டோம்னு நினைச்சீங்களா? ஒரு அம்மா மாதிரியா பேசுனீங்க? என் பொண்டாட்டிய என்னெல்லாம் சொன்னீங்க? மலடி, யாரும் இல்லாதவா, குடும்பம் இல்லாதவா அப்படின்னு தானே சொன்னீங்க. இப்போ நாங்க 4 பேர் கொண்ட குடும்பம். இப்போ உங்களால என்ன சொல்ல முடியும்?
சிவா, நான் அப்படி நினைச்சு சொல்லலடா.
என்னது அப்படி நினைச்சு சொல்லலன்னு சொல்றீங்க? சின்ன பிள்ளையா நீங்க? என்ன பேசுறோம்னே தெரியாம பேசுறோம் அப்படின்னு சொல்றதுக்கு எல்லாம் தெரிஞ்சு தானே பேசுனீங்க. காயப்படுத்தணும்னு தானே பேசுனீங்க. நீங்க எத்தனை பேரை காயப்படுத்திருக்கீங்க தெரியுமா?
சிவா, என் மருமவ எப்படி இருக்கா?
இப்ப என்ன இவ்வளவு அக்கறையா கேக்குறீங்க? இத்தனை நாள் அவ உடம்பு சரியில்லாம வீட்டுல இருக்கும்போது ஒரு வார்த்தை நீங்க கேட்டிருப்பீங்களா? இப்ப கேக்குறீங்க அப்படின்னா அக்கறை எங்க இருந்து வந்துச்சுன்னு எனக்கு தெரியும். என்ன நடிக்கிறீங்களா? என்ன சொன்னீங்க? அவ தரித்திரம் பிடிச்சவளா? அவ வந்ததுக்கு அப்புறம் தான் வீட்டுல நிம்மதி இல்லைனா? பேசுறதுக்கு முன்னாடி யோசிச்சு பேசியிருக்கணும். அவ வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வீடே கோயில் மாதிரி ஆச்சு. அதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு? நம்ம 4 பேர் இருந்தோம், ஆனா ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்காம இருந்தோம். ஆனா அவ வந்ததுக்கு அப்புறம் நம்ம 4 பேரையும் எப்படி ஒண்ணு சேர்த்து கேர் பண்ணி பாத்துக்கிறா. ஆனா நீங்க அவளை அப்படியா பாத்தீங்க? ஒரு வேலைக்காரி மாதிரி தானே பாத்தீங்க. உங்களுக்கு ஒண்ணுன்னா அவ துடிச்சு போயிருவா. நீங்க என்ன பேசினாலும் அம்மா தானங்க பேசுறாங்க, அவங்க பேசினா பேசிட்டு போறாங்க அப்படின்னு என்ன சமாதானப்படுத்துவா? அவ உங்களை அத்தையா நினைக்கல, அம்மாவா தான் நினைக்கிறா. அப்படியேப்பட்டவளை உங்களுக்கு எப்படிமா பேச மனசு வந்துச்சு? இப்படிலாம் காயப்படுத்திட்டு இப்போ வந்து என் மருமவ எப்படி இருக்கான்னு கேக்குறீங்க.
ஏன்டா அம்மாவை இப்படி வார்த்தையாலே கொல்ற?
எது நான் வார்த்தையால கொல்றேனா? உண்மையை சொல்றேன். உங்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்றேன். என் பொண்டாட்டி இப்படித்தானே நான் சொல்றேன். சரி தம்பி விடுங்க. இப்போ யார் பேசிட்டா? அம்மா தானே. விடுங்க தம்பி. குடும்பம்னா எல்லாம் இருக்கத்தான் செய்யும். உங்களுக்கு தெரியாதுன்னு அவங்க என் பொண்டாட்டி எப்படிலாம் காயப்படுத்திருக்காங்கன்னு. சரி தம்பி விடுங்க.
சிவா, வினோத்.
தம்பி அம்மாக்கு என்னாச்சுன்னு பாருங்க. ஐயோ அம்மா. தம்பி நான் போய் டாக்டர் கூட்டிட்டு வரேன். ஆ சரிண்ணே. அம்மா அம்மா என்னம்மா ஆச்சு உங்களுக்கு? டேய் ரத்தம் வருதுட்டா தலையில இருந்து. ஐயோ ஆமாண்ணே.
சார் தள்ளி போங்க, நான் என்னன்னு பாக்குறேன்.
அவங்களுக்கு பிளட் வருது டாக்டர்.
ஆமா சார் பார்த்தேன். பதறாதீங்க, ஸ்ட்ரெச்சர் கொண்டு வர சொல்லியிருக்கேன்.